ஹலோ வீவர்ஸ், கழுத்தை நெருக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு கடன் பிரச்சனையானது இருந்து கொண்டே இருக்கிறதா? என்னதான் நீங்க முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்களுமே வேலைக்கு போய் சம்பாதித்தாலுமே சம்பாதித்த பணத்தை சேமித்து வைக்க முடியலையா? ஏதாவது ஒரு வகையில நீங்க செலவுகள் செஞ்சுட்டே இருக்கீங்களா? குடும்பத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு மருத்துவ செலவுகள், வீட்டுல திடீர் திடீர்னு பாத்தீங்கன்னா பொருட்கள் பழுது பார்க்க வேண்டிய செலவுகள், இப்படின்னு ஏதாவது ஒரு செலவுகளானது வந்து கொண்டே இருக்கின்றதா? சொந்தமாக தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு தொழில் செய்யக்கூடிய இடத்துல மேன்மையான சூழலானது இல்லாமல் இருந்து கொண்டே இருக்கின்றதா? தொழிலானது மந்தமாக இருந்து கொண்டே இருக்கிறதா? இதனாலதான் பாத்தீங்கன்னா நீங்க வாங்கிய கடனை பாத்தீங்கன்னா அடைக்க முடியாமலேயும் இருந்து கொண்டே இருக்கீங்க. இதற்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா பாத்தீங்கன்னா தெய்வத்துடைய அருளாசி இல்லாமல் இருப்பதும் வீட்டுல இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளும் தான் முழு முதற் காரணமாகவே அமைஞ்சிருக்குங்க. எனவேதான் வீட்டுல இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை விரட்டி அடித்து தெய்வத்துடைய அருளாசியை பெற்றுக்கொள்வதற்கு இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை நீங்க கட்டாயமாக செய்து பாருங்க. வெறும் ஐந்தே ஐந்து நிமிடம் இருந்தா போதுங்க, இந்த எளிமையான பரிகாரத்தை நம்ம செஞ்சு பார்த்துடலாங்க. வெறும் பத்தே பத்து ரூபாய் நீங்க செலவு பண்ணி இந்த ஒரே ஒரு பொருளை வாங்கிட்டு வந்து இந்த இடத்துல பாத்தீங்கன்னா நீங்க தானமாக கொடுத்துட்டு வந்தா போதுங்க. நீங்க நினைச்சது எதுவாக இருந்தாலும் நடக்க ஆரம்பிக்குங்க. குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய கடன் பிரச்சனைகள் பாத்தீங்கன்னா தீர ஆரம்பிக்குங்க. செல்வ சேர்க்கை சூழ்நிலையானது உண்டாக ஆரம்பிக்கும். பண வசதி வாய்ப்புகள் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடும் அப்படின்னே சொல்லலாங்க. எனவே எந்த பொருளை நம்ம வாங்கி யாருக்கு தானமாக கொடுக்கணும் அப்படிங்கிறது தாங்க ஒரு மிகப்பெரிய விஷயமாகவே இருக்குங்க. நம்முடைய வாழ்க்கையில நம்ம சந்தோஷமாக வாழ்வதற்கு கடன் இல்லாமல் வாழணும் அப்படின்னு ஆசைப்பட்டு நிறைய விஷயங்களை பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ச்சியாக செஞ்சுட்டு தாங்க இருக்கோம். அதுல இந்த ஒரே ஒரு விஷயத்த ஒரு ஐந்து நிமிடம் ஒதுக்கி முழு நம்பிக்கையோடு செய்து பாருங்க. நிச்சயமாக இதற்கேற்ப பலனானது மிக மிக விரைவிலேயே கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. அதன் பிறகு நீங்களே பார்த்தீங்கன்னா இந்த பரிகாரத்தை பற்றி ஒரு நாலு பேர்கிட்டையாவது நீங்க பேசாம இருக்க மாட்டீங்க. ஏனென்றால் இந்த பரிகாரத்தை நானுமே ஃபர்ஸ்ட் செய்யும் போது எனக்கு அவ்வளவு நம்பிக்கை கிடையாது. இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா எல்லோருமே சொல்றாங்களே அப்படின்னு செஞ்சு பார்த்தங்க. உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் இதனுடைய மகத்துவத்தை என்னால் பரிபூர்ணமாக உணர்ந்து கொள்ள முடிஞ்சதுங்க. அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா தொழிலில் எனக்கு நல்ல முன்னேற்றமானது ஏற்பட்டு இருந்துச்சு. அதே போல வீட்டில் தேவையில்லாமல் வரக்கூடிய செலவுகள் எல்லாமே குறைய ஆரம்பிச்சதுங்க. இதனால நான் தாராளமாக பார்த்தீங்கன்னா கடனை அடைச்சதோடு பார்த்தீங்கன்னா நான் வந்து கொஞ்சம் பணத்தையுமே சேமித்து வச்சிருந்தேன் அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ அந்த வகையில தான் இது போன்ற நான் அடைந்த ஒரு நன்மையை நீங்க எல்லோருமே அடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் இன்னைக்கு இந்த வீடியோவை நான் ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ மறக்காம பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பொருட்களானது என்னென்ன, அந்த பொருட்களை யாருக்கு நம்ம தானமாக கொடுக்கணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்முடைய தலையெழுத்தையே நமக்கு பிடித்தமான முறையில மாற்றி அமைத்து தரக்கூடிய அந்த ஒரு பொருள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா பாசி பருப்பு தாங்க.
அதாவது இந்த பாசி பருப்பை பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை இரவே பார்த்தீங்கன்னா ஊற வச்சுட்டு அதன் பிறகு அடுத்த நாள் காலையில் செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பசு மாட்டிற்கு இந்த பாசி பருப்போடு பார்த்தீங்கன்னா சேர்த்து வாழைப்பழத்தையோ இல்லைனா பார்த்தீங்கன்னா சர்க்கரையோ கலந்து அந்த பாசி பருப்பை உங்களுடைய கையாலேயே அந்த மாட்டிற்கு நீங்கள் கொடுத்துட்டு வரலாங்க. நீங்க எந்த அளவுக்கு கொடுத்துட்டு வரீங்களோ அந்த அளவிற்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீடுகளில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே கரைஞ்சிரும் அப்படின்னே சொல்லலாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, தொழிலில் நல்ல ஒரு மேன்மையான சூழலோடு குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடியவர்களுடைய ஆரோக்கியத்தில் சிறப்பாகவும் முன்னேற்றமும் பார்த்தீங்கன்னா கிடைக்க கொடுங்க. குடும்பத்தில் சுபிட்சமான சூழ்நிலையும் பார்த்தீங்கன்னா உண்டாக ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. காரணம் என்னன்னா கடன் பிரச்சனை இருக்கு அப்படின்னாவே அந்த மனுஷனால பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள நிம்மதியாக வர முடியாது. வீட்டுக்கு வருவதே பார்த்தீங்கன்னா ரொம்பவே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. ஏண்டா நம்ம வீட்டுக்கு வரோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். மேலும் இதனுடைய கோபத்தை எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடியவங்க கிட்ட தான் நம்ம காட்டுவோங்க. இதனால குழந்தைகள், ஒய்ஃபு இப்படி எல்லோருமே பார்த்தீங்கன்னா ஒரு விதமான சங்கடத்திலையும் வறுமையிலையும் இருந்து கொண்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இது மாதிரியாக எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்முடைய கடன் பிரச்சனையை நம்ம தீர்க்கணுங்க. வீட்டில் வந்து எந்தவித கெட்ட சக்திகளும் இல்லாமல் இருக்கணும். அதற்காக தான் பார்த்தீங்கன்னா இப்படி நம்ம பாசி பருப்பை ஊற வச்சு அதை நம்ம எடுத்துட்டு போய் பசுமாட்டிற்கு கொடுத்துட்டு வரணுங்க. பசுமாட்டுல அத்தனை தெய்வங்களுடைய அம்சங்களும் பார்த்தீங்கன்னா நிறைந்தது அப்படின்னா அது இந்த பசுமாடு தாங்க. பசு மாட்டிற்கு ஒரே ஒரு பசுவிற்கு நம்ம தானமாக இது போன்ற உணவுகளை கொடுத்துட்டு வந்தாவே நம்முடைய தலைமுறை கிடையாதுங்க, நம்முடைய அடுத்த தலைமுறையினர் சந்ததியினருக்கும் பார்த்தீங்கன்னா புண்ணியமானது கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது நீங்களே உணர்ந்து கொள்ளலாம் பசு மாட்டிற்கு எந்த அளவுக்கு மகத்துவமானது இருக்கு அப்படிங்கிற விஷயத்த நீங்க பரிபூர்ணமாக புரிந்து கொள்ளலாங்க. அதே போல இன்னும் ஒரு சிலருக்கு சந்தேகமானது இருக்கலாங்க. அதாவது திங்கட்கிழமை இரவு ஊற வச்சு செவ்வாய்க்கிழமை மட்டும்தான் இந்த பரிகாரத்தை செய்யணுமாங்க அப்படின்னு கேட்கலாங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த நாள்ல செய்யுங்க. இல்லை அப்படின்னா நீங்க எந்த நாட்களை வேண்டுமென்றாலும் சூஸ் பண்ணிக்கலாங்க. முதல் நாள் இரவே பார்த்தீங்கன்னா அந்த பாசி பருப்பை தண்ணீர் ஊற்றி நல்லா ஊற வச்சிடுங்க. அதன் பிறகு அடுத்த நாள் காலையில பார்த்தீங்கன்னா அந்த பாசி பருப்பை மட்டும் எடுத்துட்டு போய் பக்கத்துல இருக்கக்கூடிய பசு மாட்டிற்கு உங்களுடைய கையால கொடுத்து வழிபாடு செஞ்சுக்கோங்க. அந்த பசுவுடைய ஆசீர்வாதத்தால நீங்க எப்பேற்பட்ட கடன் பிரச்சனைகள்ல இருந்தாலும் அது எல்லாமே தீர ஆரம்பிக்கும். குடும்பத்துல சுபிட்சமானது உண்டாகி குடும்பத்துல இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளும் பாத்தீங்கன்னா விரட்டி அடிக்கப்படும் அப்படின்னே சொல்லலாம். அதாவது இந்த உலகத்தில் உள்ள மனிதர்கள் பலருமே ஏதாவது ஒரு விஷயத்திற்காக கடன் வாங்கி இருப்பார்கள் அப்படின்னே சொல்லலாங்க. கடனை தீர்க்க எந்த வழியும் தெரியாமல் தடுமாறுவார்கள். கடன் மேல் கடன் பட்டு கலங்கி போய் நிற்பார்கள். குடும்ப தலைவர்கள் பட்ட கடன் அந்த குடும்பத்தையே தடுமாற வைக்குங்க. கடன் பிரச்சனை தீர சில ஆன்மீக பரிகாரங்களானது இருக்கின்றது. கடன் பிரச்சனை தீர நம்ம செய்ய வேண்டியது எல்லாமே எளிமையான பரிகாரம் தாங்க. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா சிறுபருப்பு என்று சொல்லக்கூடிய பாசி பருப்பை பாத்தீங்கன்னா வீட்டுல வாங்கி வைத்து கொள்ள வேண்டுங்க.
தினமுமே இரவுல பாத்தீங்கன்னா உறங்க செல்வதற்கு முன்னதாக பாத்தீங்கன்னா ஒரு சிறிய கிண்ணத்துல ஒரு கைப்பிடி பாசிப்பருப்பு, ஒரு கைப்பிடி வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை சேர்த்து சிறிதளவு தண்ணீரை ஊற்றி அப்படியே பாத்தீங்கன்னா ஊற வச்சிடுங்க. மறுநாள் காலையில நன்றாக ஊறி இருக்கக்கூடிய அந்த பாசி பருப்பை கொண்டு போய் பாத்தீங்கன்னா அப்படியே பசு மாட்டிற்கு உங்களுடைய கையால கொடுக்க வேண்டுங்க. அப்போது கடனெல்லாம் தீர்ந்து போக வேண்டும் என்று அந்த கோமாதாவிடம் பசு மாட்டிடம் நீங்க வேண்டிக் கொள்ள வேண்டுங்க. பசுவுடைய ஆசிர்வாதம் மனப்பூர்வமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடும். உங்களுடைய கையால பாசிப்பருப்பை எவ்வளவு அந்த பசுமாட்டிற்கு கொடுக்கிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு பாத்தீங்கன்னா செல்வ செழிப்பானது உங்களுக்கு கூடிக்கொண்டே செல்லும் அப்படின்னே சொல்லலாங்க. அதே போல ஒரு கைப்பிடி பச்சரிசியையும் பாத்தீங்கன்னா இரவு நேரத்துல ஊற வைத்து காலையில சர்க்கரை இல்லைன்னா வாழைப்பழம் கலந்து பசுவிற்கு கொடுத்துட்டு வரலாம். இதன் மூலமாகவும் நமக்கு அதிகமாக வருமானம் அதிகரிப்பதற்கான வழியானது கிடைக்க கொடுங்க. தொழில திடீர்னு நல்ல ஒரு மேன்மையை பார்க்கலாங்க. சில பல புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்வதன் மூலமாகவும் உங்களுடைய வருமானத்தை அதிகப்படுத்தலாம். எனவே வருமானத்தை அதிகப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க பச்சரிசியை ஊற வச்சு அந்த அரிசியை காலையில எடுத்துட்டு போய் சர்க்கரை இல்லைன்னா வாழைப்பழத்தோடு கலந்து பசுமாட்டிற்கு கொடுத்துடுவாங்க. அதே போல கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா பாசிப்பருப்பு கொஞ்சமா பாத்தீங்கன்னா நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் இதை ரெண்டையும் கலந்து அந்த உணவை எடுத்துட்டு போய் பசுமாட்டிற்கு கொடுத்துட்டு வாங்க. கடன் பிரச்சனைகள் தீர ஆரம்பிக்குங்க. மேலும் பாத்தீங்கன்னா பாசிப்பருப்பை வாங்கி தானமாக கொடுக்கலாங்க. புதன்கிழமை அன்று பாசிப்பருப்பு வாங்கி கோவிலுக்கு குருக்களுக்கு தானமாக கொடுக்கலாம். ஆதரவற்றவர்கள் வாழக்கூடிய இடங்களுக்கு சென்று அவங்களுக்குமே பாத்தீங்கன்னா நாம வந்து தானமாக பாத்தீங்கன்னா கொடுத்துட்டு வரலாங்க. மேலும் பாத்தீங்கன்னா ஆசிரமங்களும் தானமாக கொடுக்கலாம். ஏழை குடும்பத்திற்கு ஒரு கிலோ பாசிப்பருப்பு வாங்கி தானம் கொடுக்கலாம். அதை அவர்கள் சமைத்து சாப்பிட்டால் உங்களுடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய பண கஷ்டங்கள் சங்கடங்கள் எல்லாமே தீர ஆரம்பிக்குங்க. பாசிப்பருப்பை வாங்கி உங்களால் எந்த அளவுக்கு தானம் செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு தானத்தை செஞ்சுட்டு வாங்க. பண கஷ்டங்கள் எல்லாமே குறையும். வீட்டில் இருக்கக்கூடிய மன கஷ்டங்கள் எல்லாமே தீர ஆரம்பிக்குங்க. சந்தோஷம் நிறைவாக இருக்கக்கூடும். கடன் பிரச்சனை தீர வேண்டும் என்று நினைப்பவர்கள் நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செஞ்சு பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். கோவில்கள்ல பிரதோஷ நேரத்துல பாசிப்பருப்பு பாயாசம் செய்து ஏழைகளுக்கு சாப்பிட கொடுப்பது ரொம்ப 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 பாத்தீங்கன்னா விசேஷங்க. பாசிப்பருப்பு பாயாசம் உங்களுடைய கையாலேயே செய்து கொண்டு போய் ஆசிரமத்துல அன்னதானம் செய்துடுவாங்க. அதே போல கடைகள்ல விற்கக்கூடிய வறுத்த பாசிப்பருப்பை வாங்கி காக்கை குருவிகளுக்கு பாத்தீங்கன்னா சாப்பிட கொடுப்பது இன்னுமே பாத்தீங்கன்னா விசேஷமானது அப்படின்னே சொல்லலாங்க. குலதெய்வ வழிபாடு என்பது கடன் தீர்க்க மிக மிக சிறந்த பரிகாரமாக பார்க்கப்படுதுங்க. குலதெய்வம் தெரிந்தவர்கள் வீட்டின் பூஜை அறையில இந்த பரிகாரத்தை செய்யலாம். பௌர்ணமி நாள்ல குலதெய்வத்துடைய படத்தை அலங்கரித்து அம்மனுக்கு இஷ்டமான படையல்களை படைத்து பின்னர் தீபதூப ஆராதனை காட்டி மனதார பாத்தீங்கன்னா கடன் தீர பிரார்த்தனை செய்யலாம். இதனை ஒன்பது பௌர்ணமி செய்து பாருங்கள். நிச்சயமாக கடன் தீர்வதற்கான வழியை உங்களுடைய குலதெய்வமே பாத்தீங்கன்னா காட்ட ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க.
பெருமாள் கோவில்களுக்கு சென்று சனிக்கிழமை மற்றும் புதன்கிழமைகள்ல சக்கர தாழ்வார் சன்னதியில துளசி மாலை சாற்றி பன்னிரண்டு முறை வலம் வர வேண்டும். ஒவ்வொரு முறை வலம் வரும் பொழுதும் கடன் பிரச்சனை தீர்வதற்கு மனமுருக பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இப்படி தொடர்ந்து பன்னிரண்டு வாரங்கள் செய்தாலேயே கடன் பிரச்சனைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா தீர ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் செவ்வாய்க்கிழமைகள் ஞாயிற்றுக்கிழமைகள்ல பிரதோஷ நேரமான மாலை நேரத்திலையும் நரசிம்மர் கோவிலுக்கு போய் மஞ்சளையும் தேனையும் அபிஷேகத்திற்கு வாங்கி தரலாம். கடன் சுமையானது அதிகமாக இருக்கும் பொழுது நம்ம சனிக்கிழமையில சனிஹோரையில ஆஞ்சநேயருக்கு இல்லைன்னா விநாயகரை வணங்க வேண்டுங்க. இதன் மூலமாகவும் பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா படிப்படியாக தீர ஆரம்பிக்குங்க. எனவே இந்த எளிமையான பரிகாரத்தை மறக்காம செஞ்சு பலனை பெற்றுக்கோங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.